Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து கோல்டு. அதனால் வந்து கொஞ்ச நாளாகவே ஆன்டிபயோட்டிக் நிறைய போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து கொஞ்சம் டல்னஸாக டயர்டாக இருக்க மாதிரியும் இருக்குது. அதனால் வந்து காலையில் வந்து இந்த மண்ணீரல் சூப்பு செய்யலாம் அப்படின்ட்டு, மண்ணீரல் அப்புறம் வந்து சுவரொட்டி எது வேணால் சொல்லுவாங்க, இதுதான் வந்து வாங்கி வந்து சூப்பு செய்யலான்ட்டு. இது வந்து டக்குன்னு வந்து ஹீமோக்ளோபினை அதிகமாக்கும், ரொம்பவே நல்லது. டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது படுக்கிறவங்க, இல்லை உடம்பு முடியாதவங்க இதை வந்து நல்லா சூப்பு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. கன்சீவாக இருக்கவங்க, ஃபீவர் இந்த மாதிரி உடம்பு வலியில் இருக்கிறவங்களாம், இல்லை வயசானவங்க எல்லாருமே வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லது தான். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து நான் இது செய்ய போகிறேன் சூப்பு. ப்ளஸ் கோல்டுமே நிறைய இருக்குது. நேற்று வந்து ஒரு கட்டாயம் ஒரு பொரியல் சாப்பிட்ணும். அது சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப கோல்டு ஆயிடுச்சு, நைட்டெல்லாம் தூங்கவே முடியல. இப்போ வந்து சூப்பு செய்யலான்னு ஆரம்பிச்சிட்டேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கீரல் போட்டோம்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா பிளட்டு வந்து வேஸ்ட் ஆகிடும். இப்போ கடைசியாக சும்மா சீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து தனித்தனியாகவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து ஒன்றாவும் போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே வந்து ஒன்றா போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரணும், ஸ்லோலியே இருக்கட்டும்.
கம்பெனியில் எப்பவுமே விரைச்சி கீழே கொட்டி.
இப்போ இது நல்லா வந்து வறுத்தாச்சு, வாசனையாக இருக்குது. இப்போ எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தனியா வந்து ஒரு பொடி, இதையும் ஸ்லோலியே வச்சு நல்லா வறுத்துடலாம். அந்த வாரத்தில் உட்காந்துக்கும். இதை நல்லா வந்து வறுத்துடணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்தா தான் உள்ளே வரையும் நல்லா வறுப்படும். இப்போ இது கூடவே வந்து நீங்கள் ஒரு 4 மிளகு போட்டு வறுக்கலாம். நான் நேத்திக்கே வந்து மிளகு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்துட்டு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதனால் இப்போ இது கூட நான் சேர்க்கல. இப்போ இது நல்லா வறுப்பட்டுச்சு, வாசனையாக இருக்குது. தனியாவோட வாசனை வரணும். இப்போ தனியாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா ஆறணும், ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த பொடி வந்து பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி ஊற்றி சூப்பு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் அதே பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி வந்து கொதி வர ஆரம்பிக்குது. நம்ம வெங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். சும்மா புளிப்புக்கு கொஞ்சம் தக்காளி, சிறு புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப மசாலா தேவையில்லை. அதனால் நான் ஒரு 2 லவங்கம் ஒரு பெருஞ்சி இலை மட்டும் போடுறேன். அதுவே வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த மண்ணீரலை நம்ம இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் நடுவில் நம்ம கீறி விடலாம். இப்போ கீறினோன்னாக்கா இதில் வந்து பிளட்டு வரும், அதனால் வேண்டாம், வேஸ்ட்டு தான் ஆகும். இது மாதிரி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு லைட்டாக கீறி விட்டோம்னாக்கா அந்த பிளட் வந்து வேஸ்ட் ஆகாது. இதுக்கு வந்து இந்த பட்டை லவங்கம் மசாலா போடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து இந்த சூப்பு செய்யலாம். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் அரோமா. பசங்களுக்கு கொடுக்கறதுனால இது கூட சேர்க்க வேண்டாம். பெரியவங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் வாசமாக இருக்கும். நான் இது ரெண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வருது பாருங்கள். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்காது. நான் வந்து பொடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப வாசனையாக இருக்குது. இப்போ இதை வந்து இதோட சேர்த்துடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா வந்து தண்ணி சுண்டக்கூடாது. நமக்கு இந்த மண்ணீரல் வேகணும். கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் போட்டு உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இதை மூடிட்டு ஸ்லோவில் வச்சுடுவோம். அப்பவே வாசனை வருது. நம்ம இத்தனைக்கும் சால்ட்டும் போடல, அப்போவே வந்து சூப்பர் வாசனையாக அடிக்குது. இப்போ வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. நமக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துக்க போகிறோம். சால்ட் வந்து கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க. ஏன்னா சூப்பில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம். அதிகமாக இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் அந்த சூப்புக்கு தேவையான உப்பு நல்லெண்ணெய் ஊற்றி மட்டன் போட்டாச்சு.
மட்டனுக்கு, சூப்.
கொஞ்சம் உப்புக்கு இது எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கினேன். ஸ்பீடில் வச்சு அந்த மண்ணீரல் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். வெந்துடுச்சுன்னா கொஞ்சமாக கீறி விடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அதில் கொஞ்சமாக கீனி போட்டுடுறேன்.
வந்து மண்ணீரல் எடுத்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம எவ்வளோதான் மண்ணீரல் வந்து நல்லது உடம்புக்கு, இதில் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொன்னாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து பிடிச்சிருக்கும் இதோட டேஸ்ட், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே கொடுத்தாலும் குமட்டுற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி போட்டுட்டோன்னா இதில் இருக்கிற சாரெல்லாம் இறங்கிட்டு இது மட்டும் சக்கையாக இருக்கும். அது தண்ணி மட்டும் சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இந்த மண்ணீரெல்லாம் இந்த சூப்பில் போட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் கொதி வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான சூப் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குங்க இது. நம்மளோட சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு, குழந்தைங்களுக்குலாம் ஒரு 4 மாதம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் சூப்பு கொடுக்கலான்னு சொல்லுவாங்க டாக்டர் ரெக்கமெண்ட்லேயே. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த தனியா, சீராத்தூள், சோம்பு தூள் இது 3ம் போட்டால் போதும். மற்றபடி மிளகு சேர்க்கணும், இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. தக்காளி கூட சேர்க்க தேவையில்லை. நான் போட்ட மீதி எல்லாமே போட்டு குழந்தைங்களுக்கு சூப்பு பண்ணி நல்ல டீ வடிகட்டியில் வடிகட்டிட்டு நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து அந்த மண்ணி ஈரல்லேயே வந்து உங்களுக்கு வந்து கொழுப்பு சத்து இருக்குது. அதனால் இந்த நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் கூட ஊற்ற தேவையில்லை. நீங்கள் வந்து அழகாக வந்து டீ வடிகட்டியில் வடிகட்டிட்டு 4 மந்த் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எல்லா பேபிக்குமே கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போது நமக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்தாச்சு, கொத்தமல்லி. ஸோ சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு சூப் ரெடியாக இருக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் சூப்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சூப் குடிச்சிட்டு டிஃபன் ரெடி ஆகும், அதையும் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூப்போடு எங்கள் வீட்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ குடிக்கலாமா?
வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சுட. செம்மையாக இருக்குங்க. இந்த கோல்டுக்கு அதுக்கும் சுட சுட அந்த மிளகு தூள் போட்டு அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரோட செம்மையாக இருக்குது.
அருமையாக இருக்குது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ என் பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.